ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்ததம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi Sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாயை, செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் இப்ப சொல்ல போறேன். இப்போ இந்த குரு அதிசார பயிற்சியில உங்களுக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா? இது நாள் வரைக்கும் மனம் சோர்ந்து இருந்து குழப்பத்துல இருந்த நீங்கள் மன உறுதி பெற்று வாழப்போகிறீர்கள். மன உறுதி வந்துட்டாலே எல்லாமே செஞ்சிடலாம், தைரியமா எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு வரும். அது இல்லாமல் உங்களுடைய சோதனை காலம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. இருந்தாலும் நல்லதும் கெட்டும் இரண்டுமே இந்த குரு அதிசார பயிற்சியில நடக்க போகுது. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கே கடகத்திற்கு வந்து அதிசாரமாக பயிற்சியாகி இருக்கிறார். இரண்டாம் இடம் என்றது கொடுக்கல் வாங்கல். கொடுக்கல் வாங்கல் மூலியமாக பணம் வரும் போகும். இருந்தாலும் கவனம் இருக்க வேண்டும். முன்பே சொல்லியிருக்கேன் இல்லையா, எழுதி வாங்கிக்கணும், எழுதி வாங்கிக்கணும். நீங்க கொடுக்கறதாலும் எழுதி கொடுக்கணும். இப்படிதான் செய்யணும். குடும்பத்திலையும் ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவு வரும் போகும். இரண்டு வித பயன் பலன்கள் உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில எல்லா வகையிலுமே கிடைக்க போகுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேட்டிருந்ததுல கடன் கிடைக்கும். கடன் ரொம்ப நாளாக கேட்டிருப்பீங்க, கிடைக்காம வந்துருக்கும், அது இப்போ கிடைக்கும். ஆஹ் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். நோய் நொடிகள் இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாமல் போயிடும். சிறு சிறு மருத்துவ பரிசோதனை மூலியமா அதை சரி பண்ணி அதை சரி இல்லைன்னு ஆக்கிடலாம். அதில் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயில் பயம், ஒரு மாதிரியான சோர்வு இதெல்லாம் நீங்கிடும். விபத்து ஆபத்து எதுவுமே நெருங்கி வராது, எல்லாமே போயிடும்.
கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். தொழிலுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க, அதுக்கு இப்போ கைமேல் பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் சோர்ந்து போயிருப்பீங்க, ஒன்றும் வருமானமே இல்லைன்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு வியாபாரம் வரும், லாபமும் வரும், நஷ்டம் வரும், ரெண்டும் சேர்ந்து வரும், சமமான நிலையும் வரும். சமாளிச்சிருவீங்க. அப்போ சமாளிக்கிறது தானே வாழ்க்கை, எதிர்நீச்சல் போகிறது தானே வாழ்க்கை. அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும் பொழுது ஆஹ் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட வேண்டும். இந்த மாதம் பெருமாளை ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளையும் வழிபட வேண்டும். புதன்கிழமையிலே பெருமாளையும் செவ்வாய்க்கிழமையிலேயே முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இதல்லாமல் சிவபெருமானை வணங்கக்கூடிய காலமாகவும் இது சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த மாதம் ஐப்பசி மாதத்திலே தான் அன்னாபிஷேகம் வருது, பௌர்ணமி என்று. அப்போ அன்றைய தினம் நீங்கள் சிவபெருமானை வணங்கி அன்னதானம் செய்யலாம், அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளலாம். இப்படி கலந்து கொண்டீர்களானால் உங்களுக்கு வாழ்க்கை வசதிகள் பெருகி துன்பம் குறைந்து இன்பம் நிறைந்து ஓங்கும். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது அனாதை ஆசிரமம் சென்று ஏழ்மையில் இருக்கும் குழந்தைகள், பெற்றோரால் கைவிட்ட குழந்தைகள், இவர்களுக்கு போய் உதவி பண்ணிட்டு வரணும். எல்லாருமே ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்று தட்டு. நீங்க ரெண்டு எடுக்கணும் மேமே. எல்லாம் ஒரு முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்க ராசியே ரெண்டு விதமான ராசி, ரெண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய ராசி. அப்போ ரெண்டு குழந்தைகளை தத்தெடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு குழந்தைகளை உதவி பண்ணிட்டு வரலாம் குறைந்தது. அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த சோதனை காலம் முடிந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலமாக தான் இந்த காலம் வரப்போகுது. ஏன்னா குரு அந்த இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். தனகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால எல்லா வகையிலுமே நீங்க முன்னேறி இந்த குரு அதிசார பயிற்சியில பக்குவம் பெற்று பண்போடு நல்லா வாழ்ந்து வரப்போறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறது. உங்களுக்கு ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு இருந்தாலே ரொம்ப நல்லது. அதுலயும் மேல உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு அப்படின்னும் போது கண்ணா ஒரு லட்டு தின்ன ஆசையா இன்னொரு லட்டு தின்னவும் ஆசையா அப்படின்ற கதையா இருக்கும். எப்படி இது குடும்பத்துல வந்து பாருங்க, நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இதெல்லாமே அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது இருக்கும். என்னங்க திடீர் தனப்பிராப்தினா, இந்த கேஜிஎஃப் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து தங்க பாரா கொட்டி வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி லாரியில கொண்டாந்து கொட்டுவாங்களாங்க அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்ம செலவுக்கு வரவு கையை கடிக்காம இருக்கும். செலவு நிறைய ஆயிட்டு இருக்குப்பா, பட் இருந்தாலும் மணி ஃப்ளோ வந்து இருந்துட்டே தான் இருக்கு. மணி ஃப்ளோ ஒரே மட்டும் ஸ்டாப் ஆகல அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கு மேல சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருக்கு, தசநாதன் வலுத்து இருக்கா அப்படின்னா நல்லா கூட இருக்கலாம், புரியுதுங்களா? பட் பியாண்ட் that கோச்சார பிரகாரம் நல்ல ஃப்ளோ அப்படின்றது இருக்கும். ஆஹ் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of seven and ten, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப கலத்திர ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது அந்த பலன்கள் நான் சொன்னேன். அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குருனோட பார்வை ஆறு எட்டு பத்துல இருக்கு. இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துல உச்ச குருனோட பார்வை. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் நோயில இருந்து ஒரு பெரிய விமோச்சனம் அப்படின்றது வரப்போகுதுங்க. கடன்ல இருந்து ஒரு பெரிய விடுதலை அப்படின்றது வரப்போகுது. எதிரிகள் அப்படின்றது காணாம போயிடுவாங்க. பொதுவா மிதுனத்துக்கு ஏதுங்க எதிரி, எதுவா இருந்தாலும் பேசியே சமாளிப்பாங்க இல்லையா அப்படின்னா ஒரு விதத்துல அது உண்மைங்க. மிதுனத்துக்கு பெருசா எதிரிகள் கிடையாது. பியாண்ட் that Mithunam வந்து பாருங்க, அவங்களோட பேச்சு அதுதான் அவங்களோட மூலதனம் அப்படின்லாம். அக்கேஷனலி வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒண்ணு தேவையில்லாம சட்டுன்னு ஒத்த வார்த்தை பேசியிருப்பாங்க, அதுல ட்ராப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியும் நடக்கிறது உண்டு. அப்ப அந்த விதத்துல எதிரிகள் அப்படின்னு வந்தாங்க அவங்க காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எங்க எங்களுக்கு பல கோடி கடன் இருக்குங்க, பல கோடி கடன் இருக்கு அப்படின்னாலும் சில லட்சங்களையாவது அடைக்கணும் அப்படின்னு ஆயத்திய பணிகளை மேற்கொள்வீங்க, அதுல சக்சஸோ ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல எட்டாம் பாவம் துஷ்டானத்துல குருனோட பார்வை. சமுதாயத்துல நான் செய்யாத தப்புக்கு இப்பதாங்க குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலாம் தேதி தான் ஜென்ம குருவா வந்தாரு. அதுல இருந்து இப்பத்திக்குள்ள வந்து பாருங்க ஒரு சின்ன அசிங்கத்தை நான் வந்து எதிர்கொண்டேன். நான் எந்த தப்புமே செய்யலைங்க, செய்யாத தப்புக்கு என்னை குற்றவாளி ஆக்கிட்டாங்க. ஒரு சின்ன லெவல்ல அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, ஆபீஸ்ல வந்து நான் தலை குனிகிற மாதிரி ஏற்பட்டுச்சு. யாரோ செஞ்ச தப்புக்கு என்ன பலிக்கடா ஆக்கிட்டாங்க. எங்க எதிர் வீட்டுக்கார பொம்பளை சாதாரணமா பேசினா நல்லா பேசுறாளே அவ ரொம்ப வருஷமா எனக்கும் அவளுக்கும் பழக்கம் உண்டு, நல்லா பேசுறாளே நான் பேச போய் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை கிட்ட போயிட்டு அக்கா தான் உன்னை பத்தி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்படி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. சின்ன சின்ன லெவல் ஏனும் அந்த மாட்டிக்கன்ல இருந்து ஒரு விடுதலை அப்படின்றது வரும். இவங்க மேல தப்பு இல்லப்பா, அந்த பொம்பளை தான்ப்பா தேவையில்லாம சொல்லிட்டாங்க, இவங்க செய்யாத தப்புக்கு இவங்களை வந்து பிளேம் பண்ணிட்டாங்கப்பா, இவங்க இன்னசென்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணக்கூடிய காலகட்டம் குரு பகவான் ப்ரூவ் பண்ணிடுவார், கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க, மிதுன ராசி அன்பர்கள், நீங்க லேடியா இருக்கீங்க, எங்களுக்கு கணவர் சார்ந்த கணவருக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குங்க, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு போயிட்டே இருக்கும், பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல, டாக்டர்ஸ் எல்லாம் பெருசா வந்து ஆஹ் இவர் நல்லா இருப்பாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆல்மோஸ்ட் எல்லா ஆஸ்பத்திரியும் பாக்கலாங்க அப்படின்னு கையை விரிக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் உங்க கணவரோட சுய ஜாதகம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா கூட குரு உங்களோட மாங்கல்யத்தை காப்பாத்தி கொடுப்பார், கவலைப்படாதீங்க. இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல குருனோட பார்வை, தொழில் ஸ்தானத்துல குருனோட பார்வை ஆல்ரெடி சனி பகவான் கர்ம சனியா தான் இருக்காரு. அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவார். பொதுவா சனி பகவான் கர்ம சனியா இருக்கிறாரு அப்படின்னு போது பத்துல ஒரு பாவி ஏனும் இருக்கணும் அப்படிம்பாங்க. எதுக்கு? அரசனை போல யோகம் வர்றதுக்கு அப்படின்னு. அப்ப இந்த பத்துல இருக்க பாவி நம்மளுக்கு அரசனை போல யோகம் கொடுத்துருவானா? கிடையாதுங்க, கிடையாது. ஏன்னா அங்க இருக்கவன் யாரு? சனி, ராகு இல்ல. அப்ப என்ன பண்ணுவான்? நான் எந்த அளவுக்கு ஓடுறனோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உன்னோட டெஸ்டினி அடைய முடியும் அப்படின்றதுல சனி வந்து ரொம்ப குறியாவே இருப்பான். எந்த அளவுக்கு நீ ஹார்ட் ஒர்க் பண்ற, you can achieve in your life. If you are not interested in doing hard work means நீ வந்து you will be remain as it is. அதுதான் சனியினோட ஒரு தாரக மந்திரம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகத்துல சனி எக்ஸலண்டா இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் உழைச்சாலே பெரிய ஆள் ஆயிடலாம். சுய ஜாதகத்துல சனி மட்டமா இருக்காரு அப்படின்னா நம்ம நிறைய உழைச்சி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி பெரிய ஆள் ஆகலாம். புரியுதுங்களா? சோ சனியை வந்து சனியை பார்த்து நம்ம பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. அவர் நம்ம நல்லா உழைச்சாலே அவருக்கு நம்ம ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து நம்ம மேல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்ப பத்துல சனி இருக்கான், பத்துல சனி இருக்கா, அதுக்கு மேல குருனோட பார்வை பத்துல. பொதுவா வந்து பாருங்க, சனி மேல குருனோட பார்வை இருக்கு. நான் இன்ட்ரடக்ஷன்லயே சொன்ன மாதிரி சனி மேல குருனோட ஒன்பதாம் பார்வை பதிக்கிறாரு. அப்ப சனியோட வக்ர பார்வை கன்னியில அப்படின்றது ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகுது. சனியினோட வக்ர பார்வை எல்லாமே நல்லிஃபை ஆகுது, சனியே நல்லிஃபை ஆகுறாரு. பியாண்ட் that குருனோட பார்வை தொழில் ஸ்தானத்துல அப்படின்னு போது தொழில்ல கண்டிப்பா மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட் வரும். ஒரே ஒரு வேலை நீங்க செய்யணும், ஹார்ட் ஒர்க், சின்சியாரிட்டி, டெடிகேஷன். வேலை செய்யறதான்ப்பா என்னோட ஒரு கடமையே அப்படின்னு நினைச்சு செய்யறோம் அப்படின்னாங்க எவ்வளோ கெட்ட நேரமா இருந்தாலும் நம்ம வந்து கெட்டு போயிட மாட்டோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக எங்களுக்கு, அதாவது மிதுன ராசி அன்பர்கள் நீங்க கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு இந்த அதிசாரம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா மாவலசா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலாம்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு.
ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
புத்திக்கும் சித்திக்கும் உரியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த அதிசார குரு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு பன்னெண்டு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம். நான் மறந்தால் நீங்க மறக்காதீங்க. ஏன்னா ஒன்பது நவக்கிரகம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கூட்டினா நாற்பத்தெட்டுனா உங்களுக்கு அடிக்கடி பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த வகையிலே நாற்பத்தெட்டு நாள் குரு அதிசாரம். மறுபடியும் வக்கரத்தோட அங்க வந்துடுறாரு. எங்கே? மிதுனத்துக்கு. அப்ப கடகத்துல பதினெட்டு பத்துல இருந்து இருக்காரு மிதுன ராசிக்கு. அப்ப மிதுன ராசிக்கு இதுவரையும் இருந்ததில்ல, உங்களுக்கு இதுவரை இருந்ததில்ல நன்மையை விட தீமைகள்னு வேணா சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிக்கே அவர் பகை வீடு. ரெண்டாவது அவர் வந்து பார்வை பலம் கிடையாது. ரெண்டாவது பாயிண்ட், அவர் வந்து ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. அப்ப ஸ்தான குரு என்னைக்குமே ஸ்தான பலம் பெறதை விட பார்வை பலத்துக்கு தான் அதிக பலம், ரைட்டுங்களா? ரெண்டாவது பகை கிரகம். அப்ப அங்க இருந்துகிட்டு என்ன பண்ணுவார், உங்களுக்கு எதுவும் செய்யல. இப்ப அப்படியே வாங்க, நன்மைக்கு வாங்க. சவாலா எடுத்துக்கிறீங்க. சவாலா எடுத்துக்கிட்டு நன்மைக்கு வரும்போது என்ன தெரியுமா, கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு வர்றாரு. பாத்தீங்களா? மிதுனத்துக்கு இரண்டாவது வீட்டுக்கு வர்றாரு. ரெண்டாவது வீடுங்கிறது என்னது? தனம், தானியம், கீர்த்தி, சகித, வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கறதாங்க. பன்ன சொல்லியிருக்கிற நேயர்கள் பன்னெண்டு பாவத்துக்கும் பதினோரு பாவம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, ரெண்டாம் இடம் மட்டும் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. அப்ப ரெண்டாம் இடத்துல குரு யாரு? நல்ல பாயிண்ட் உங்களுக்கு மிதுனத்துக்கு. இப்பதான் இதுவரையும் நான் சொன்னது நெகட்டிவ். நம்பர் ஒன்னு நெகட்டிவ் பகை கிரகம். நம்பர் ரெண்டு நெகட்டிவ் ஸ்தான பலம் வேலை செய்யாது. நம்பர் மூணு நெகட்டிவ் எப்போதுமே ஸ்தான பலத்துல இருந்து பார்வை பலம் தான் வேலை செய்யும், ஸ்தான பலம் வேலை செய்யாது. பகை கிரகம் உபயம், உபயத்துக்கு ஏழாம் இடத்துக்குள்ள பாவி பகை கிரகம். அப்ப ஏழுக்குரியன் வந்து ரெண்டுல இருக்கிறான். ஆனா இது பூரா பகையா இருந்தாலும் இது பூரா ஒரு சவாலா இருந்தாலும் இப்ப பாசிட்டிவா வரும்போது உங்களுக்கு அதுக்கு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு என்ன தெரியுங்களா? வரக்கூடியது இரண்டாவது பாவகத்துக்கு முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுங்களா? அவருடைய வீட்டு நட்சத்திரத்தை, அவருடைய சுய நட்சத்திரம் குரு நட்சத்திரத்துல வர்றாரு, பயிற்சி அதிசாரத்துக்கு வர்றாரு. மூணாவது என்ன தெரியுமா? எக்ஸ்ட்ரா ஆர்டினரி உச்சம் பெற்று வர்றாரு. உச்சம் பெற்று, உச்சம்னா என்னங்க? ஏதாவது செஞ்சு ஆகணும். குருன்னா என்ன? நல்லவன் கெட்டவனை பார்த்துட்டு இருக்கிறதா குரு? கிடையாது. அவங்க உங்களுக்கு என்ன தர்மமோ, அவங்க உங்களுக்கு நீதியோ, அவங்களுக்கு வேண்டிய நியாயமோ, அவங்களுக்குன்னு ஃபைனான்ஸோ அதைத்தான் பார்க்கணும். இப்ப சனீஸ்வரன்னா ராகு கேதுன்னா கர்மத்தை பத்தி நம்ம எடுத்துக்கலாம். கர்மாக்கள்னா அவங்க பூர்வ புண்ணியங்கிறது அவங்க. நம்ம நினைக்கிற குலதெய்வத்தை கும்பிடுறது சனீஸ்வரன், கர்மாக்களை கும்பிடுறது ராகு கேது. சாதாரண நிலுக்கிறோம்னு நினைக்காதீங்க. அப்ப அதை விடுங்க. அப்ப நமக்கு பொருளாதாரம் எப்படி இருக்குது, பின்தங்கி இருக்குதா? அப்போ கண்டிப்பா ஒரு உச்சம் பெற்றிருக்கும் பொழுது அதுக்குரிய பாவகத்தை உங்களுக்கு கொடுத்தாகும். மிதுன ராசி, உபய ராசி, பகை ராசி என்று மாற்று கருத்து அதுல வராது. போதுமா? நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஏன்னா இருக்கிற பாவகம் மிகவும் அற்புதமான பாவகம். குரு அதாவது வீட்டுல யார் யாரு உங்களுக்கு பெரியவங்க இருக்காங்க, இல்ல ரமண மகர்ஷி இருக்காங்க, ராமானுஜர் இருக்காங்க, ராகவேந்திரா இருக்காங்க, வீட்டிலேயே பெரியவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட குருமார்களை முதல்ல பாதம் பணிஞ்சு பாத பூஜை பண்ணி அவங்கள வழிபடுங்க. அவங்கள அப்படி வழிபட்டு வந்தா நிச்சயமாக அது ஒரு நல்லது உங்களுக்கு கிடைக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு முறை வாழ் ஒரு முறை எங்கேயாவது போகும்போது குரு மதுரையில வந்து சித்தர், மதுரை வந்து சித்தர் இருக்கார். ஒரு சித்தர் படம் மல்லிகைப்பெல்லாம் போட்டிருப்பாங்க அம்பாள் சன்னதிக்கு பக்கத்துல. அந்த கடம்ப வன மரம் இருக்கும். அந்த மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரு பராபரமே. அந்த கடம்ப வனம்ங்கிறது அந்த மதுரை மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருத்தத்தினுடைய விருட்சம். அந்த விருட்சத்தை ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அது பக்கத்துல சித்தர். அப்ப அந்த சித்தர்களை மல்லிகைப்பூ போட்டு வணங்கி நாற்பத்தெட்டு நாள் வணங்கி வந்தால் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல.
மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செல்வது மூலமாக அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய கையில் இப்பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக இருக்க போகுது. அப்படியே ஒரு பொக்கிஷம். ஏன்னா குரு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய கையை குறிக்கக்கூடிய பாவகம். அப்ப ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்துட்டாருன்னா கை நிறைய பொன் காசு அப்படிம்போம் பாத்தீங்களா? முன்னாலாம் பார்ப்போம், ஒரு பொன்மகள் வந்தால் ஒரு கோடி தந்தால் அப்படின்னு விளம்பரங்கள் நிறைய வரும். நம்மளுடைய மிகப்பெரிய ஜாமுவானாகிய நம்முடைய சிவாஜி கணேசன் சார் வந்து பாடின பாட்டு இது வந்து அவருடைய பாடல் கேட்டாலே சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்க போகுது, ஒரு மகிழ்ச்சிகள் இருக்க போகுது. பொன்மகள் வந்தால் ஒரு கோடி தந்தால் நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய அளவுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க உடனே கமெண்ட்ஸ்ல கொடுப்பீங்க, ஐயா அந்த பொன்மகள் எங்கேயா இருக்காங்க சொல்லுங்க, நாங்க வந்து தூக்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். நீங்க பொன்மகள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறாள், உங்களுடைய நல்ல எண்ணத்தில் இருக்கிறாள். இவ்வளவு நாட்களாக நீங்கள் பல பேருக்கு உதவி செஞ்சிட்டீங்க, பல பேருக்கு உதவிகள் அதிகமா செஞ்சிட்டீங்க. நிறைய வேற வாழ்க்கையில வேலை இல்லைங்கிறவன வேலையில உட்கார வச்சு அழகு பார்த்திருக்கீங்க. தொழிலே பண்ண முடியலங்கிறவங்களுக்கு தொழிலை கத்து கொடுத்தீங்க. அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? உங்களுடைய உள் மனதில் உள்ள நல்ல எண்ணத்தினால் ஏற்பட்டது. அவர்களுக்கு எப்படி நீங்க ஒரு பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு இனிமே உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் கொடுக்க போகிறார். இதுதான் பொன்மகள் வந்தாங்கிறது கணக்கு. ஓகேவா? சோ இப்ப இந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் உண்டு. அப்ப குருவின் பார்வையின் மூலமாக என்னென்ன கிடைக்க போகுது நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், கடன் பிரச்சனை நீங்க சிக்கி தவிக்கிறீங்க. ரொம்ப கடன் பிரச்சனை, போதும் போதும் சொல்ற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, கடனை வாங்கி வச்சிட்டீங்க. யாருக்காக? உங்களுடைய உறவுக்காக, உங்களுடைய நட்புக்காக, அவர்களுடைய தேவைக்காக நீங்கள் கையெழுத்து போட்டு வாங்கின கடன், அல்லது அவர்களுடைய தேவைக்காக உங்களுடைய பெயரை சொல்லி வாங்கின கடன் தான் அதிகம். ஸோ இந்த கடன்களால் ஏற்பட்ட பிரச்சனை வந்து வெளியே வர போறீங்க. ஒரு சந்தோஷம், ஒரு வெற்றி, ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. அதே போல அடுத்தபடியாக வந்து இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, உங்களுடைய எவ்வளவு பெரிய உடலில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக உள்ள பிரச்சனையும் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரெண்டும் நிவர்த்தியாக போகிறது. ஒரு பெருமிச்சோட போறீங்க, பாடி எந்த சட்ட சிக்கல் இல்லாம நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. கண்டிப்பா உங்களுக்கு சட்ட சிக்கல்கள் இருந்திருக்கும் அல்லது இப்போ கூட இருக்கலாம். ஸோ இது விலக போகுது. குருவுடைய பரிபூர்ண பார்வை மூலமாக உங்களுடைய சட்ட சிக்கல் விலக போகுது, உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை விலக போகுது, மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், கிரகங்களுடைய அற்புதமான பார்வை மூலமாக புதிதாக சொந்த தொழில் தொடங்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தொழில், உங்க மனசுக்கு பிடிச்ச தொழிலை நீங்க துவங்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய சாதகமான சூழ்நிலை உண்டு. பொருளாதாரத்துல ஏற்றம் இருக்கு. மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க சந்திக்க போறீங்க. அப்ப சொந்த தொழில் பண்ணலாங்கீங்களே, பார்ட்னர்ஷிப்ல பண்ணலாமா? நான் பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவேன், அது வந்து நேரடியா வந்தாலும் சரி ஆன்லைன் மூலமாக சொல்லுவது என்னன்னா, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க மட்டும் பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப கவனமா இருக்கும். வாழ்க்கையில நட்பு மூலமாகவும் பார்ட்னர்ஷிப் மூலமாகவும் இந்த கணவன் மனைவி என்ற பந்தத்தின் மூலமாகவும் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களின் ஒரு டாப் டென் எடுத்தோம்னா அதுல நீங்க குறைஞ்சது ஒன்னாவது இடம் அல்லது மூணாவது இடத்துல இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை ஏமாத்திருக்காங்க. நான் பொய் சொல்றேன், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இதுல எதுல நீங்க ஏமாந்தீங்க, எதுல லாக் ஆனீங்க, எதுல மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிறத உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நீங்க இப்போ வந்து நல்லா இருக்க போறீங்க. புதிய பார்ட்னர்ஷிப் செய்வதாக மட்டும் கவனமா பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் தொழில் பண்ணுங்க. யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். அதே போல உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. அசால்ட்டா அவர்களுக்கு பணத்தை எடுத்து கொடுத்தேன், அசால்ட்டா அவங்கள அசால்ட்டா இருக்க சொன்னேங்கிற மாதிரி இல்லாம வண்டி வாகனங்கள்லாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் யோசித்து நிதானமா வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவசரப்பட வேண்டாம். இது வந்து பொது பலன்களே. இதை தாண்டி சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துட்டும் நம்ம தெளிவா முடிவெடுக்கலாம். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நம்மளுடைய குரு பகவானுடைய அதிசார காலங்கள்ல நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்துல உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சு, மேலும் கோயிலுக்கு வருகின்ற நம்முடைய அன்பு பக்தர்களுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சளாக மஞ்சள் நிறத்தில் உள்ள லட்டு வாங்கி அந்த லட்டை பூந்தியாக்கி கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் தானமாக கொடுங்க. அந்த தானங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாகத்தையும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.